இன்றைக்கி எங்களுடைய வெட்டிங் டே. அதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக இன்றைக்கி தாங்க இத்தனை வருஷ வாழ்க்கையில் என்னுடைய கையாலேயே கேக் செஞ்சுருக்கேன். என்னுடைய ஹஸ்பண்டுக்கு சுத்தமாகவே ஸ்வீட் பிடிக்காது. இருந்தாலும் நான் செஞ்சேன் அப்படிங்கிறதுனால ஒரு வாயாவது சாப்பிடுவாங்க. அதுவே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் தாங்க. இந்த வருஷத்தை ஸ்வீட்டோட ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதுனால செஞ்சுருந்தேன். நானும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன டிசைனில் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய யோசனை இருந்துச்சு. ஆனால் ஃபைனலாக அவுட்லுக் வந்து இப்படி தான் வந்திருந்தது. இந்த கேக் எப்படி இருந்ததுன்னு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். கேக் வெட்டி சாப்பிடும் போதே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் என்னுடைய ஹஸ்பண்டோட முகத்தில் அவ்வளோ சிரிப்பு. சரி, அப்போவுமே எனக்கு புரிஞ்சது கேக் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு. நான் அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு பார்த்தா அதை அவங்க எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் என்னுடைய ஹஸ்பண்ட் எனக்கு இந்த அளவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இங்கே பாருங்கள், இந்த ஜுவல்லரி செட்டு தான் என்னுடைய ஹஸ்பண்ட் எனக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் பார்க்குறதுக்கு தங்கம் மாதிரியே இருக்கும். ஆனால் தங்கம் கிடையாது, கவரிங் செட்டு தான். எங்கே வாங்குனீங்க அப்படின்னு கேட்கும்போது இன்ஸ்டாகிராமில் பெஸ்ட் கவரிங் கலெக்ஷன் அவங்களுடைய பேஜில் தான் வாங்கியிருக்காங்க. மொத்தமாக வாங்கினாலும் சரி தான், ஒரு பீஸாக இருந்தாலும் அவங்க கொரியர் போட்டுருவாங்க. ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க பாண்டிச்சேரியில் தான் இருக்கிறாங்க. பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க நேர்லேயே போய் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைன் மூலம் நம்ம ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இது மட்டும் இல்லாமல் நிறைய கலெக்ஷன்ஸும் அவங்ககிட்ட இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நான் காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.